ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kavin அவர்கள் ரீசெண்டாக வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதி படங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட கேட்டது என்னென்னா, இனி வரும் காலங்களில் வந்து எந்த மாதிரி படங்கள் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு, தளபதியோட வின்டேஜ் தளபதியோட மூவிஸ் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது முக்கியமாக சொல்லணும்னா ரொமான்டிக் ட்ராமா மூவிஸ் மாதிரி சொல்லியிருக்காரு. பிரியமானவளே, துள்ளாத மனம் துள்ளும் குஷி, அந்த மாதிரி டைமில் வந்து படங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த படங்கள் எல்லாமே சூப்பராகவே இருக்கும், எல்லா விதமாகவுமே சூப்பராக இருக்கும். கதைக்களமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொமான்ஸ் இருக்கும், காமெடி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ அந்த ஆங்கிளில் தான் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி படங்கள் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் வருது. ஸோ அதை எதிர்பார்த்து தான் வந்து இவர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட படங்கள் நடித்தா வந்து செமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. இவர் எடுத்திருக்க படங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். இப்போ தாடாவாக இருக்கட்டும், ஸ்டாராக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து அப்படி தான் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் வந்து தாதா வந்து வேறு லெவலில் ரீச் கொடுத்துச்சு அவருக்கு. ஸோ இவரோட ஸ்டோரி செலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவரோட நடிப்புக்குமே அதே மாதிரி எமோஷனல் கண்டென்ட்டாகவும் தான் பார்க்குறாரு. ஸோ அதில் வந்து கொஞ்சம் காமெடி இருக்கிற மாதிரி தான் பார்க்குறாரு. ஸோ அதனால தான் இந்த படங்களுமே சூஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த காலத்துலேயே வந்து இந்த படங்கள் எல்லாமே பயங்கர வித்தியாசமாக அமைஞ்சது தளபதி அவர்களுக்கு. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக கொடுக்குற எல்லா இன்டர்வியூலுமே Kavin அவர்கள் வந்து தளபதியோட படங்களை வந்து முக்கியமாக வந்து எக்ஸாம்பிளாக எடுத்து தான் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இவர் பண்ணுற படங்களுமே வந்து வித்தியாசம் கதைக்களத்தில் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர் படங்கள் பண்ணுற எல்லாமே வெற்றி அடையட்டும் சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.